low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans, your journey to home ownership is just a step away. மூச்சு திணறல் மூச்சு இழைப்பு குரட்டையால் அவதியா நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள் தங்கம் 24x7 போர் இன்டூ ஆஸ்துமா சிகிச்சை நாமக்கல் மற்றும் கான்பூர் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்டில் இன்றைக்கி தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிச்சுட்டு இருக்காங்கிறதுக்காக தான் இன்றைக்கி தலைமை கழகம் நாங்கள் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தலைமை கழகமே வருகின்ற எட்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய கண்டன பொதுக்கூட்டத்தையே நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் நம்ம எப்படி விழிப்புணர்வோடு அதை செய்திட வேண்டும் அந்த பப்ளிக் எக்ஸாம் வருகின்ற பிள்ளைகளுக்கு தேவையானது நம்ம என்ன செய்ய வேண்டும் என்கின்றது அது ஒவ்வொரு ஆண்டும் என்னென்ன அந்த எஸ்ஓபிசி இருக்கிறதோ அதுக்கு தான் அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டு தான் நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதன்படி நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளி என்கின்ற சிஎஸ்எல் ஆக்டிவிட்டி மூலமாக தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து பல்வேறு விதமான நிறுவனங்கள் அவங்களுடைய பங்குகளை இன்னைக்கு ஆற்றிக்கொண்டிருக்கின்றார்கள் அது நிதியாக ஒதுக்குவதாக இருந்தாலும் சரி பொருளாக வழங்குவதாக இருந்தாலும் சரி அல்லது ஹியூமன் ரிசோர்ஸ் அவங்களுடைய ஹவர்ஸ் நமக்காக ஸ்பெண்ட் பண்ணுறது இப்படி பல்வேறு விதத்தில் வந்து அந்த கான்ட்ரிபியூஷன் நடந்துட்டு இருக்குது அந்த விதத்தில் மலபார் குரூப்பை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கன்னா ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது அது கொடுத்து கொடுத்துருந்துருக்கலாம் பட் நம்மளுடைய நாலேஜுக்கு வந்ததுலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் பிள்ளைகளுக்கான உயர்கல்விக்கு படிப்பதற்கான அந்த தொகை அவங்க அந்த உதவித்தொகையை தொடர்ந்து அவங்க இருக்காங்க இப்போ கூட பார்த்திங்கன்னா போன வருஷம் திருச்சியில் போன மாதம் திருச்சியில் நடந்த அந்த கான்க்ளேவில் வந்து ஒரு எம்ஒயு மலபார் சார்டிஃபிகேட் மூலமாக ஒரு எம்ஒயு சைன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பிள்ளைகளுக்கு நாங்கள் தரோம் ஸ்காலர்ஷிப் நாங்கள் தரோம் என்று சொல்லியிருந்தார்கள் கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் எயிட் க்ரோஸ் அளவில் அந்த நிதியை வழங்குன்னு சொன்னாங்க இன்றைக்கி அதோட முதல் கட்டமாக ஒரு எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பிள்ளைகளுக்கு உயர்கல்வி படிப்பதற்கான அந்த ஸ்காலர்ஷிப்பான இதை இன்னைக்கு வழங்கியிருக்கிறார்கள் அதற்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிஞ்சுக்கிறேன் தொடர்ந்து இவர்கள் மட்டுமல்ல தொடர்ந்து தமிழ்நாடு பல பேர் நேரடியாக வழங்கிட்டு இருக்கிறாங்க மறைமுகமாகவும் பல்வேறு உதவிகளை செஞ்சிட்டு இருக்காங்க என்று சொன்னாலும் இதை நாங்கள் வந்து என்ன செய்ய ஒரு போர்ட்டல் மூலமாக அது முழுமையாக நீங்கள் கொடுத்த பணத்தை நாங்கள் எங்கே செலவு செஞ்சுருக்கோம் பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் ஒரு பில்டிங் கொடுத்தீங்கன்னா அந்த பில்டிங் முன்னாடி எப்படி இருந்துச்சு நீங்கள் கொடுத்தனால இன்றைக்கி அது எப்படி இருக்கின்றது நீங்கள் கொடுத்த பெஞ்ச் டெஸ்க் இன்றைக்கி எங்கே இருக்குது என்கின்ற அளவுக்கு அது ஒரு புகைப்படமாகவும் அவங்களுக்கு உடனடியாக நாங்கள் வந்து அதை தெரிவிக்கிறோம் ஒரு வாட்ஸ்அப் மூலமாகவும் அவங்களுக்கு வந்து அது நாங்கள் தெரிவிச்சிட்ருவாங்க இப்படி தொடர்ந்து ஒரு அந்த ஒரு டிரான்ஸ்பெரன்சி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் திருச்சி கூட இந்த வர்ச்சுவல் பேவிலியன் அப்படிங்கிறத ஒன்று கூட நாங்கள் வந்து தொடங்கி வச்சுருக்கோம் என்னென்னா பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்லாம் அளவுக்கு இருக்கின்றது அவர்கள் எப்படி இணைக்கக்கூடிய வேண்டும் என்கின்ற விதத்தில் இன்றைக்கு அந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் பப்ளிக் எக்ஸாம் ஒவ்வொரு வருஷம் பண்ணுற மாதிரி தான் இந்த பிப்ரவரி பதிமூணாந்தேதி சிஓஸ் மீட்டிங் வச்சுருக்கோம் பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் நம்ம எப்படி விழிப்புணர்வோடு அதை செய்திட வேண்டும் அந்த பப்ளிக் எக்ஸாம் வருகின்ற பிள்ளைகளுக்கு தேவையானது நம்ம என்ன செய்ய வேண்டும் என்கின்றது அது ஒவ்வொரு ஆண்டும் என்னென்ன அந்த எஸ்ஓபிசி இருக்கிறதோ அதுக்கு தான் நம்ம கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கணும் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்டில் இன்றைக்கி தொடர்ந்து தமிழ்நாட்டை இருக்காங்கிறதுக்காக தான் இன்றைக்கி தலைமை கழகம் நாங்கள் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தலைமை கழகமே வருகின்ற எட்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய கண்டன பொதுக்கூட்டத்தையே நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க தமிழ்நாடு முழுவதும் மக்களிடம் அதுக்கான விழிப்புணர்வை கொண்டு செல்கின்ற கூட்டமாகவும் அந்த கூட்டம் இருக்கும் அதில் நாங்கள் பல்வேறு விஷயங்கள் நாங்கள் பேசுவோம் முதலமைச்சரும் துணை முதலமைச்சர்களும் சொன்னது மாதிரி தான் அது போன்றவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை மூச்சு திணறல் மூச்சு இழைப்பு குரட்டையால் அவதியா நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள் தங்கம் டுவெண்ட்டி போர் இன்டூ செவன் ஆஸ்துமா சிகிச்சை நாமக்கல் மற்றும் கான்பூர்